வணக்கம் மக்களே, நான் உங்கள் Agri Student. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம ரோட்டில் எப்பயும் போல் நம்ம பயணத்தில் போய்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் வந்து கம்பு அறுவடை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் வந்து உள்ளே போய்கிட்டு இருக்கேன். இப்போ கம்பு தோட்டத்துக்குள்ளே இந்த ஏரியா ஃபுல்லாக களிமண் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. அது மாதிரி வந்து மானாவாரி தான். இது வந்து கம்பு வந்து மானாவாரியில் தான் பயிர் செஞ்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா விளைச்சல் கொடுத்துருக்கு. இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருபது பேருக்கு மேலே வந்து அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு மூணு டிராக்டர் வந்து நிற்கும். அந்த டிராக்டரில் வந்து அந்த நம்ம அறுவடை பண்ண அந்த கம்பெல்லாம் மொத்தமாக சாக்கில் அவங்க கலெக்ட் பண்ணி அவங்க அந்த சாக்குலேருந்து தூக்கிட்டு போய் அந்த டிராக்டருக்குள்ளே போட்டுருவாங்க. உங்களுக்கு டிராக்டரோட வியூ பாயிண்ட்டு லைட்டாக காமிக்கிறேன். உள்ளே போயிட்டு கம்பு இங்கே ஓர ச ஓரத்தில் கொஞ்சம் ஸ்மால் சைஸாக இருக்குங்க. உள்ளே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உண்மையிலேயே இவங்கெல்லாம் ரொம்ப பாவங்க விவசாயிகள். ரொம்ப வெயில் இன்றைக்கி, உண்மையிலே ரொம்ப வெயில். என்னையாலேயும் வந்து இந்த வெயிலுக்குள்ளே நிற்க முடியல. அவங்கெல்லாம் பாவம், எப்படி தான் நின்று இன்னும் மதியம் வரைக்கும் அவங்க வேலை பார்க்க போகிறாங்களோ. இந்த காமிக்க முடியலங்க. இந்த டிராக்டர் இந்த டிராக்டரில் எக்ஸ்ட்ரா வந்து காடி மாட்டியிருக்காங்க. ஏன்னா கம்பு வந்து நிறையா பிடிக்கணுன்னுக்காக. இது வந்து உள்ளே இந்த டிராக்டருக்குள்ளே பாருங்கள், நான் அப்போ ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தோம்ல அந்த இது. இது வந்து தோட்டத்தோட அவுட்ரு வியூவுங்க. பரவாயில்லைங்க, ரொம்ப நல்லாவே முளைச்சிருக்கு. பின்னாடி உங்களுக்கு இது விண்டு மில் தெரியுது பார்த்தீங்களா? எங்கள் ஏரியாவில் வந்து விண்டு மில் ரொம்ப அதிகம். ஒரு வழியாக எல்லா வீடியோவும் எடுத்துகிட்டு அவங்க இருந்த விவசாயிகளுக்கும் நன்றி சொல்லிவிட்டு நான் அப்படியே அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டேங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு Agri Student.